ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம் இது எல்லாத்துக்குமே சூப்பராக வச்சு சாப்பிட்லாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
murungaikaiporiyal பண்ணுறதுக்காக ஒரு 4 முருங்கைக்காயை கட் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு சேர்த்தா போதும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்திருக்கணும். அதனால் வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம பொரியல் செய்ய முடியும். அதனால் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைய நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது இதை ஆற விட்டுடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம்,
1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து இதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம்.
பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த பூண்டோட அளவு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க.
பூண்டு சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும்.
இப்போது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா நாம் மசாலா சேர்த்துக்கலாம்.
1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போது மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. சிம்மில் வச்சுட்டு மசாலா பச்சை ஸ்மெல் போகிற வரைய வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது மசாலா வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. பச்சை ஸ்மெல் வந்து போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முருங்கைக்காய் நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டுடலாம். இப்போது நல்லா மசாலா வந்து கோட்டாகி முருங்கைக்காயில் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது murungaikai poriyal தயாராகிருச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸில் கூட போட்டு சாப்பிட்லாம். ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.